இப்போ நான் ஒரு கிளாமரஸ் ஹீரோயின் மெட்டீரியல் கிடையாது. அப்படி என்னால பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு பயங்கர ஒரு ரொம்ப ஃபிளெக்சிபிளான அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஒரு போல்டு ஆர்டிஸ்ட் அப்படி எல்லாம் கிடையாது.
திடீர்னு வேற ஃப்ரேம்ல ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஸோ மக்களே என்னன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு. அதனால நாங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கோம் இப்போ நாங்க.
ஆமா.
ஹீரோயினா நீங்க பண்ணிட்டு இருக்கும்போதே கேரக்டர் ரோல்ஸும் பண்ணீங்க. நீங்க ஜெயம் கொண்டான்ல பண்ணீங்க, வீரம்ல பண்ணீங்க, வேலாயுதம்ல பண்ணீங்க.
ஆமா.
ஆ, பெருசா அதெல்லாம் நீங்க யோசிக்கலையா அப்ப நீங்க நம்ம ஹீரோயினா மட்டும் தான் பண்ணணும் அப்படிலாம்?
முன்னாடி இருந்தே அப்படி ஆகணும்னு நினைச்சு வர்றவங்க அப்படிதான். அவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கும், மைண்ட் செட் இருக்கும்.
மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. ஆ.
அவங்க அப்படி பண்ணலாம் இப்படி. எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, இது கொஞ்சம் ரியலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் வர்ற நல்ல கேரக்டர்ஸ். ஏன்னா நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆஹ் ஒரு கிளாமரஸ் ஹீரோயின் அப்படி நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு இது ஒரு வச்சிருக்கு, அவங்க அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்.
ஆ.
உம் ஸோ அந்த மாதிரி எல்லாம் என்னால பண்ண முடியாது.
அதனால வாய்ப்புகள் நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்களா பெரிய படங்கள் ஏதாவது? அ, சில பேர் வந்து ஒரு ஒரு ஷார்ட் இல்ல ஒரு ஃப்ரேம்க்காக கூட நான் வந்து இல்ல வேண்டாம் எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணாம இருந்த சில பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி இல்லை. பட் நான் மூவிஸ் ஸ்டார்ட் பண்ற அந்த கெரியர் ஸ்டார்ட் பண்ற டைம்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் ஆஹ் இருந்தா பெரிய ஃபிலிம் எல்லாம் கிடைக்க மாட்டேன், இல்லைன்னா அவ்வளோ டைம் இருக்க மாட்டேன்.
பண்ண மாட்டேன்.
நான் சொன்னேன், எனக்கு அவ்வளோ டைம் இருக்கணும்னு எனக்கு தேவையில்லை, இருக்கிற டைம்ல எனக்கு கிடைச்ச கேரக்டர்ஸ் நல்லா பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
அதுதான் என்னோட இது. அந்த விஷயத்துல நான் ரொம்ப கிளியரா தான் இருக்கேன். அல்ல மூவி கிடைக்கிறதுக்காக அது பண்ணணும் இப்படி பண்ணணும் கிளாமரஸா அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற மூவிஸ் எனக்கு வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. ஸோ ஒரு டூ த்ரீ இன்டர்வியூஸ் எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு நான் எந்த மாதிரி.
தெரிஞ்சிச்சு சரண்யா பண்ண மாட்டாங்க.
ஆ ஸோ அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் வருவேன்.
ஆ.
என்ன சேஞ்ச் பண்றதுக்காக அப்படி யாருமே முயற்சி பண்ணல.
<laughs> ஸோ அப்படி அது தெரியாம யாரும் ஆஃபர்ஸ் அப்படி உங்களுக்கு வந்ததும் இல்லை அப்படி ஐடியா?
இல்ல, ஞாபகத்துல இல்ல.